சும்மா நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னா அதெல்லாம் நலத்திட்டம், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், பிளான் கிடையாது. நீங்க உண்மையிலேயே வளர்ச்சி வேணும்னா பிளான், திட்டங்கள் கொடுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் திட்டம். இதனால கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறுகிறார்கள். உயிரை காப்பாற்றுற திட்டம், இதுதான் உண்மையான திட்டம். நீங்க தமிழ்நாடு பேரை மாத்தி கஞ்சா நாடா மாத்திருக்கான். தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. நான் ஊர் ஊரா சொல்லல, தெரு தெருவா எல்லா ஊர்லயும் வித்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. முதலமைச்சர் கிட்ட நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சரை நேர்ல சந்திச்ச நேரத்துல தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு இளைஞனும் இன்னைக்கு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அவன் என்ன நடக்குதுன்னே தெரியல. எங்க தெரியுமா அதிகமா வித்துட்டு இருக்காங்க? எ.வ.வேலு, அமைச்சர் எ.வ.வேலு தொகுதி தான் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை நகரத்துல தெரு தெருவா கிடக்குது. எழுநூத்தி இருபதுக்கு ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கியிருக்கிறான். ஆனா அவங்க அப்பா வந்து விவசாயி. அவனால வந்து எம்பிபிஎஸ் படி கிடைச்சும் படிக்க முடியல. கிடைச்சிருந்தா பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் கிடைச்சிருக்கு, படிக்க முடியல. அங்க பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல அவனால அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஃபீஸ் கட்டணும். ஆனா இன்னொரு பையன் நூத்தி பதினஞ்சு மார்க் வாங்கியிருக்கிறான். அவங்க அப்பா கோடீஸ்வரன். அவன் என்ன பண்ணிருக்கான், பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல இருபத்தாறு லட்சம் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டி படிச்சுட்டு இருக்கான். அப்போ நீங்க ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கின பையன் படிக்க முடியல, நூத்தி பதினஞ்சு மார்க் வாங்கின பையன் படிச்சுட்டு இருக்கிறான்னா அப்போ நீங்க என்ன நியாயத்தை கொண்டு வரீங்க நீட்ல? கடலூர் மாவட்டத்தில் மைய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். என்எல்சி பிரச்சனை. என்எல்சி சொன்னாலே பிரச்சனை தான். என்எல்சி பற்றி யாரா யாரும் நல்லது எதுவும் சொல்றது கிடையாது. என்எல்சி சொன்னாலே ஆக்கிரமிப்பு, அழிப்பு, ஒழிப்பு, விவசாயத்தை அழிக்கிறது, மக்களை துன்புறுத்துவது, இதை தான் என்எல்சி நிர்வாகம் கடந்த காலத்தை செய்து வருகிறார்கள். எங்களுடைய கடுமையான போராட்டங்களால் அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு விஜயமா நகரம் போன்ற கிராமங்களில் இப்பொழுதுதான் நிலம் கொடுத்தோர்கள், அறுபத்தி ஆண்டுகள் முன்பு நிலம் கொடுத்தோர்கள் இப்பொழுதுதான் பட்டா வழங்கியிருக்கிறார்கள். நாங்கள் போராடவில்லை என்றால் அதையும் இன்று வரைக்கும் கிடைத்திருக்காது. எங்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் இப்பொழுது ஏதோ நானூறு ஐநூறு பேருக்கு தற்காலிக வேலைகளை கொடுத்து வருகிறார்கள், கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் என்எல்சி நிர்வாகம் ஒரு முடிவு செய்திருக்கிறது, நிலத்தை கையகப்படுத்தி அதை பயன்படுத்திய நிலத்தை மீண்டும் ஓரளவுக்கு மக்களிடம் ஒப்படைக்க. இதையெல்லாம் எங்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு அது போதுமானது கிடையாது. எங்களுடைய கோரிக்கை என்எல்சி வெளியேறு. என்எல்சி உடைய பயன்பாடு அதாவது அது முடிந்து விட்டது. அதாவது the utility of N L C is over. இப்பொழுது என்எல்சி உடைய தேவைகள் இல்லை.
மின்சாரம் தயாரிப்பதற்கு மாற்று வழிகள் எவ்வளோ இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு, அதாவது காற்றாலைகள் மூலமாக பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஒன்றாவது இடத்துல இருந்து இப்ப ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்கு. குஜராத் தான் ஒன்றாவது இடத்துக்கு போயிருக்கு. இப்போ சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் மெகாவாட். இதெல்லாம் அதாவது நீர்வழி, அதாவது ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி, இதெல்லாம் ரெனியூபிள் எனர்ஜி மூலமாக இன்னைக்கு மின்சாரம் தயாரிக்கின்ற சூழல் உலகம் முழுவதும் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே விவசாய நிலத்தை அழித்து அதில் நிலக்கரி, ஏதோ நிலக்கரினா பழுப்பு நிலக்கரி, லிக்னைட், அது ரொம்ப மோசமான ஒரு குவாலிட்டி. அதை எடுத்து அதை எரிச்சு அதுல வந்து கிடைக்கின்ற ஒரு சொற்ப மின்சாரத்திற்காக ஆயிரக்கணக்கான நிலங்களை, விளை நிலங்கள், அதாவது முப்போகம் விளைகின்ற காவிரி டெல்டா பகுதி நிலங்களை அழித்து மின்சாரம் எங்களுக்கு தேவை கிடையாது. தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் பதினேழாயிரம் மெகாவாட், மின் உற்பத்தி முப்பத்தி ஆறாயிரம் மெகாவாட். அதுல என்எல்சி உடைய பங்களிப்பு வெறும் ரெண்டாயிரம் மெகாவாட். அந்த ரெண்டாயிரம் மெகாவாட்ல கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, புதுவைக்கு போயிட்டு மீதி நமக்கு கிடைக்கிறத ஏதோ ஒரு நானூறு ஐநூறு மெகாவாட் தான் கிடைக்கும். இதுக்கு நம்ம இது வரைக்கும் என்எல்சிக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஏக்கர் நிலங்களை தமிழக அரசு கையகப்படுத்தி கொடுத்துடுச்சு. அந்த அறுபதாயிரம் ஏக்கர்ல நாற்பதாயிரம் ஏக்கர் அழிச்சு முடிச்சுட்டாங்க. இவங்களுக்கு இன்னும் ஐம்பதாயிரம் ஏக்கர் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்க போறது கிடையாது. இப்போ நாங்க ஒரு உதாரணம், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றோம். இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை. தமிழ்நாட்டின் மக்களுடைய வளர்ச்சிக்காக இந்த ஒண்ணு எடுத்தாங்கன்னா தமிழ்நாடு எங்கேயோ வளர்ந்துடும். ஆனா இதை தமிழக அரசு கைகளை எடுக்க மாட்டுது, பேசக்கூட மாட்டுறாங்க. இதுக்கு எத்தனையோ கருத்தரங்கு நடத்தணும், எத்தனையோ ஒருங்கிணைப்பு குழுக்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்க மருத்துவர் ஐயா முதலமைச்சரை நேர்ல சந்திச்சு இதுல வலியுறுத்தி இருக்கிறாரு. ஆனாலும் இது வரைக்கும் ஒரு ஒரு வார்த்தை கூட பேசல. பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க. பீகார்ல எடுத்து முடிச்சு அங்க பீகார்ல வந்து அறுபது விழுக்காடு இடஒதுக்கீடு எழுபத்தஞ்சு விழுக்காடாக உயர்த்தி இருக்கிறாங்க. அது கூட பிரச்சனை இல்லை. அங்க இந்த கணக்கெடுப்பு நடத்திய பிறகு தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் ஆறாயிரம் ரூபாய் மாதம் வருமானம் தான் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பத்திற்கு அங்க இருக்கிற முதலமைச்சர் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு ஒரு குடும்பத்திற்கும். இப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு திட்டம் அது. அதே இவங்க தமிழ்நாடு அரசு ஏன் பண்ண மாட்டாங்க? ஆந்திராவில போன வாரம் ஆரம்பிச்சுட்டாங்க, கர்நாடகாவில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே முடிச்சுட்டாங்க, இன்னும் தெலுங்கானா அறிவிக்க போறாங்க, மற்ற மாநிலங்களும் அறிவிக்க போறாங்க. எல்லாம் சட்டம் இருக்குது. அதாவது முதலமைச்சர் சொல்றது எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் தப்பு, தவறான கருத்து. பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு.
Indian Statistical Act two thousand and eight படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு, மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. சட்டமே சொல்லுது. அந்த சட்டத்தின்படி தான் பீகார்ல நடத்தியிருக்கிறாங்க. அந்த சட்டத்தின் கீழ் தான் ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க நடத்துறதுக்கு என்ன பயம், என்ன தயக்கம்? ஆமா, சமூக நீதினு பேசினா போதுமா என்ன? தந்தை பெரியாருடைய வாரிசு நாங்க சொன்னா போதுமா என்ன? என்ன பிரச்சனை உங்களுக்கு? எங்களோட நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டுல எல்லா சமுதாயங்கள் இப்ப இடஒதுக்கீடு வந்து சாதி அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க இந்தியா முழுவதும். அந்த சாதி கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் கடைசியா எடுத்து வெள்ளக்காரன் எடுத்துட்டு போனாங்க. அது கணக்கு, அந்த கணக்கு வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த நூறு ஆண்டுகள்ல எந்தெந்த சமுதாயம் அதுல பயன்பெற்று இருக்கிறாங்க, எந்த சமுதாயம் பயன் பெறல, எந்த சமுதாயம் மோசமா இருக்குது, ரொம்ப மோசமா இருக்குன்னா கண்டறிய வேண்டும். latest டேட்டா எடுக்கணும், சயின்டிபிக் டேட்டா வேணும். சாதி வாரி கணக்கெடுப்புனா தலையை கணக்கெடுக்கிறது கிடையாது. ஒவ்வொரு சமுதாயமும் சமூக பின்தங்கிய நிலை, சோசியல் பேக்வேர்ட்னஸ். இப்ப ஒரு சமுதாயம்னா இது எத்தனை பேர் இதுல குடிசையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் வீடு இருக்கு, அந்த வீடு எவ்வளவு சின்னதா இருக்கா, பெரியசா இருக்கா, பாத்ரூம் இருக்கா, அதுல அந்த அங்க இருக்கிறவங்களுக்கு பட்டதாரிகள் இருக்கிறாங்களா, அதுல விவசாயமா கூலியா, விவசாய நிலம் எவ்வளவு இருக்கு, அரசு வேலையில இருக்காங்களா, தனியார் வேலை, இதெல்லாம் கண்டறியணும். கண்டறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுங்க, சலுகைகள் கொடுங்க, நலத்திட்டங்கள் கொடுங்க. பீகார்ல கொடுத்தாங்க பார், தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்குறாரு. அப்ப அது மாதிரி திட்டம் கொடுத்தாதான் வளர்ச்சி வரும். உண்மையான வளர்ச்சி இதுதான். நீங்க சும்மா ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அதெல்லாம் அதெல்லாம் நலத்திட்டம், திட்டம் கிடையாது. அதெல்லாம் வெள்ளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதெல்லாம் நலத்திட்டம், திட்டம் கிடையாது. திட்டத்துக்கும் நலத்திட்டத்துக்கும் நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல.
சார்.
சும்மா நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னா அதெல்லாம் நலத்திட்டம், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், பிளான் கிடையாது. நீங்க உண்மையிலேயே வளர்ச்சி வேணும்னா பிளான், திட்டங்கள் கொடுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் திட்டம். இதனால கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறுகிறார்கள். உயிரை காப்பாற்றுற திட்டம், இதுதான் உண்மையான திட்டம்.
ஆமாம்,
நீங்க நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதெல்லாம் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். வெல்ஃபேர் ஸ்கீம்னா அந்த மக்கள் அதை எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் காலை மறந்து போக போறாங்க. அவங்க அதனால அவங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. அந்த அந்த காசு கொடுக்கறதுல யாருக்கு தெரியுமா அதிக பயனு? டாஸ்மாக் கடைக்கு தான்.
இன்னைக்கு தொடர்ந்து மதுபான கடையெல்லாம் வந்து கிராமம் வரைக்கும் போயிடுச்சு. வீட்டில் வீடு விற்கிற இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சா வரைக்குமே மது எல்லாமே கிராமப்புறம் வரைக்கும் போயிடுச்சு.
அதுதான் அந்த நல்ல அதுதான் அதுதான் இப்போ என்னன்னா, தமிழ்நாடு பேரை மாத்தி கஞ்சா நாடா மாத்திடலாம்.
ம்.
அதாவது தமிழ்நாட்டுல தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. நான் ஊர் ஊரா சொல்லல, தெரு தெருவா எல்லா ஊர்லயும் வித்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. முதலமைச்சர் கிட்ட நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சரை நேர்ல சந்திச்ச நேரத்துல தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. அதாவது குறைஞ்சது ஒரு மாசம் மாசம் மாவட்ட எஸ்பிக்கள், மாவட்ட கலெக்டர்களை அழைத்து இதுக்கு ஒண்ணுக்கு மட்டும்தான், ஒண்ணுத்துக்கு மட்டும்தான் இந்த போதை பொருட்களை ஒழிக்கிறதுக்கு அதுக்கு மட்டும்தான், மத்ததெல்லாம் நீங்க பொதுவா கூட்டிட்டு கூட்டிட்டு போங்க, ஏன்னா அப்பதான் வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு பல முறை சொல்லியும் ஒண்ணுமே நடக்கல. அதாவது ganja one point zero, two point O, three point O, four point O, ganja drive five point O அப்படின்னு பேர் தான். ஒவ்வொரு முறையும் ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கைது பண்ணுவாங்க. அவன் பாஞ்சு நாள்ல வெளியில வந்துருவான். அது யார் கொடுக்குறா, யார் சப்ளை பண்றா? அன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் போயிருந்தேன். அதாவது ஆந்திராவில இருந்து கஞ்சா வருது. திருவண்ணாமலை மாவட்டம், அந்த மாவட்டத்தை இனி காப்பாற்ற முடியுமான்னு தெரியல. மாவட்டம் தான் அந்த மக்களை, இளைஞர்களை காப்பாற்ற முடியுமான்னு தெரியல எனக்கு. அந்த மாவட்டத்துக்கு உள்ள போனோன்னே எனக்கு பயம் வந்துடுச்சு. என்னடா இவ்வளோ மோசமா இருக்குது. அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு இளைஞனும் இன்னைக்கு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அவன் என்ன நடக்குதுன்னே தெரியல. எங்க தெரியுமா அதிகமா வித்துட்டுறாங்க? எ.வ.வேலு அமைச்சர் எ.வ.வேலு தொகுதி தான் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை நகரத்துல தெரு தெருவா கிடக்குது. அங்க ஆசிரம்ல என்ன பண்றாங்களே எனக்கெல்லாம் தெரியல எனக்கு. ஆனா அதை வச்சுக்கிட்டு வழிப்பறி நடக்குது, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அந்த தொகுதியினுடைய அமைச்சர் அவர், அந்த மாவட்டத்துல அமைச்சர் அவர் அமைதியா இருக்கிறார். ஒருவேளை அவருக்கு ஒரு எண்ணமான்னு தெரியல, எல்லாம் அப்படியே யோசிக்காம சிந்திக்காம இருக்கணும்னு ஒரு எண்ணத்துல இருக்காருன்னு தெரியல எனக்கு. ஒரு மாவட்டமே அழியுது இங்க, ஒரு மாநிலமே அழிஞ்சிட்டு இருக்குது. ஆனா முதலமைச்சர் அமைதியா இருக்கிறாரு, அமைச்சர் ஆட்சியாளர்கள் அமைச்சரா இருக்கிறாங்க. காவல்துறைக்கு தெரியாம கஞ்சா யாராலும் விற்க முடியாது, ஒரு பொட்டலமும் விற்க முடியாது. அப்போ நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே மதுவை கொடுத்து அழிச்சு ஒழிச்சிட்டீங்க. இந்த தலைமுறை மதுவால மது இல்லாம இருக்க முடியாது, தலைமுறை இருக்க முடியாது. அடுத்தது கஞ்சா. அப்போ என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
இந்த மாநில உரிமை மீட்பு மாநாடு நடத்துனாங்களா திமுக சார், அது வந்து ஒரு முக்கியமான கோரிக்கை வந்து நீட் தேர்வு நாங்கள் அழிப்போம்னு சொல்றாங்க. இது என்ன சார் எப்படி?
ஆட்சிக்கு வந்தால்
அது கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. அதாவது இப்ப தேர்தலுக்கு முன்பு எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக. அதுல முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரே வாரத்தில் நீட்டை ஒழிப்போம். ஒரே வாரத்துல கையெழுத்து போட்டு, யார் கையெழுத்து போட போறாங்க? ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப வந்து கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ண போறாங்க தெரியல இந்த கையெழுத்தை. அது தவறான வாக்குறுதியில கொடுக்க கூடாது.
நீட்டு தேர்வு நிச்சயமா தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒண்ணு. நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது. இப்ப சமீப சமீப காலத்திலையும் பார்த்துட்டோம். நீட்டு தேர்வு கொண்டு வந்த காரணமே வந்து தரமான மருத்துவர்கள் நாங்கள் கொண்டு வரணும்னு அந்த எண்ணத்துல நாங்கள் கொண்டு வந்தோம்னு உச்ச நீதிமன்றத்துல மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மருத்துவ கல்வியை வணிகமயமாக்கிய வணிகமயமாக்க கூடாது, கமர்ஷியலைசேஷன் மெடிக்கல் எஜுகேஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அந்த காரணம் கொண்டு வந்தாங்க. அவங்க சொன்ன ரெண்டு காரணமும் தோற்கடிக்கப்பட்டது. நீட்டு தேர்வுனா இன்னைக்கு லாஸ்ட் இயர் கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா பிஜி வந்து எவ்வளவு எலிஜிபிலிட்டி நீட்டுக்குன்னா ஜீரோ. ஓ, எதுக்கு ஏன் நீட் வச்சிருக்கிறீங்க? எலிஜிபிலிட்டி வந்து ஜீரோ மார்க்னா அப்ப எதுக்கு இந்த தேர்வு வச்சிருக்கிறீங்க நீங்க? அது இல்லாம எம்பிபிஎஸ்க்கு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு பையன் அறுநூ ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கியிருக்கிறான். எழுநூத்தி இருபதுக்கு ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கியிருக்கிறான். ஆனா அவங்க அப்பா வந்து விவசாயி. அவனால வந்து எம்பிபிஎஸ் படி கிடைச்சும் படிக்க முடியல. கிடைச்சுன்னா பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் கிடைச்சிருக்கு, படிக்க முடியல. அங்க பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல அவனால அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஃபீஸ் கட்டணும். ஆனா இன்னொரு பையன் நூத்தி பதினஞ்சு மார்க் வாங்கியிருக்கிறான். அவங்க அப்பா கோடீஸ்வரன். அவன் என்ன பண்ணிருக்கான், பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல இருபத்தாறு லட்சம் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டி படிச்சுட்டு இருக்கிறான். அப்போ நீங்க ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கின பையன் படிக்க முடியல, நூத்தி பதினஞ்சு மார்க் வாங்கின பையன் படிச்சுட்டு இருக்கிறான்னா அப்போ நீங்க என்ன நியாயத்தை கொண்டு வரீங்க நீட்ல? அது மட்டும் இல்ல, நீட் கோச்சிங் சென்டர்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய், ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த கோச்சிங் சென்டர்ஸ். இந்த மெடிக்கல் காலேஜ் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க, கோச்சிங் சென்டர் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க கமர்ஷியலைசேஷன் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் சொன்னீங்க, அது சுத்தமா முழுமையா மாறிடுச்சு, வணிகமயமாக்கிடுச்சு, ஆயிடுச்சு.
நூற்றி பத்து நூற்றி பத்து மார்க் வாங்குற பையன் டாக்டர் ஆனால் அவன் ஆப்ரேஷன் கத்திரிக்கோல் வச்சு தச்சிருவாங்க.
என்ன என்ன பண்ண போறாங்க? ஆமா, அப்புறம் பிஜி.
அந்த சம்பவம் தான் நடக்கும்.
ஓகே.
சரி சரி.